சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய இந்த சூழ்நிலையில அந்த ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும். அவர்களுக்கு இந்த ஆண்டு என்பது மிக மிக முக்கியம். இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த PGTRB எக்ஸாம் எந்த அளவிற்கு முக்கியம், எந்த அளவுக்கு நம்மளுக்கு சலுகையோட இருக்குங்கிறது அனைவருமே அறிந்திருக்கக்கூடிய செய்தி. நான் புதுசாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய தகவல் எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஓஎம்ஆர் பேஸில் எக்ஸாம், நியூ syllabus, ஸோ காலி பணியிடங்களும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக வந்து நம்ம காத்து கொண்டு இருந்த தேர்வு. ஸோ அப்படிங்கிற பணி நியமனமும் உடனடியாக வழங்கக்கூடிய, ஏன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷன், சட்டசபைக்கு எலெக்ஷன் வர்றதுனால மிக விரைவில் பணி நியமனம் வழங்குவதற்கான ஒரு வழிமுறைன்னு சொல்லி அனைத்து சிறப்புகளையுமே உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த PGTRB எக்ஸாமிற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை சிறந்த முறையில் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கிற நம்பிக்கையோட அந்த ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும். அவர்களுக்கும் இந்த PGTRB எக்ஸாம்ல வெற்றி பெறுவதற்கான ஒரு வழிமுறையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது நாம் என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி என்ன, இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜில் நம்ம என்னென்ன கண்டென்ட் பண்ணுறோம், அதுதான் இந்த வீடியோவினுடைய சிறப்பு அம்சமாக உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர், கொஷின் பேங்க்கு எல்லாத்தையுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி வாரத்தில் ஒரு நாள், சரிங்களா, ஒன் டே ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேர்வை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த தேர்வு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஐம்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீயா உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஐம்பதாயிரம் டெஸ்ட்டுக்கும் இப்போ கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த டெஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த தேர்வில் நம்ம இணைந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஐம்பதாயிரம் டெஸ்ட்டை நம்ம எப்படி அட்டன் பண்ணணும், இதுல என்ன சிறப்புகள் இருக்கு, ஏன் இந்த டெஸ்ட்டை நம்ம கொடுக்குறோம்? ஸோ இதுதான் இந்த வீடியோனுடைய கான்செப்ட் கண்டென்ட். ஆசிரியர்கள் இந்த வீடியோவை இறுதி வரை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பற்றிய சுபிக்குழு வழங்கக்கூடிய இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஏற்கனவே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒரு டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்.
ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜில் என்ன கொடுக்குறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்ய முடியும், ஒன் டைம் தான் நம்ம அட்டன் பண்ணிக்கிற முடியும். ஒன் டைம் வந்து இந்த தேர்வை நம்ம என்ன செய்யலாம், அட்டன் பண்ணலாம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால அளவு தான். காலையில் ஏழு மணிக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தேர்வு நைட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு அந்த தேர்வு முடிஞ்சிடும். அதற்குள்ள இந்த தேர்வை நீங்கள் என்ன செய்யணும், எழுதி பார்த்துக்கணும். அப்புறம் எழுதி பார்த்த பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்டானது வெளியாகும். இந்த ரேங்க் லிஸ்ட்டை வச்சு நம்ம என்ன ரேஷியோவில் இருக்கிறோம்ங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்வொர்க் இஷ்யூ, நெட்வொர்க் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த தேர்வை எழுதிட்டு இருக்கும் பொழுதே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டோங்கும் போது அந்த தேர்வை அடுத்து கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ இதே மாதிரியான சிக்கல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வில் இருக்குது. ஒன் டைம் மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும், அதுவும் ஒரு குறிப்பிட்ட கால அளவு. அதே மாதிரி ரேங்க் லிஸ்ட் வந்துடும். ஆனால் நெட்வொர்க் இஷ்யூ இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்றோம், அந்த தேர்வை விட்டு வெளியே வந்துட்டோம்னா அடுத்து எழுத முடியாது. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து நம்ம என்ன செய்யலாம், எழுதியிருக்கக்கூடிய தேர்வில் எது சரி எது தவறுங்கிறத செக் பண்ணிக்கலாம். திருப்பி ஒரு அட்டன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இருக்காது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நான் இப்போ ஒரு முதல் தேர்வு எழுதுறேன். அந்த தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா நான் சரி பண்ணிட்டேன். மீதி ஒரு இருபத்தஞ்சு கொஷின் தப்பாக இருக்குது. மீண்டும் அந்த தேர்வை ஒரு முறை நான் எழுதலாமா? ஆனால் இந்த ப்ரீ டெஸ்ட் பேஜில் நம்ம எழுதுவதற்கான ஒரு வாய்ப்புகள் என்பது கிடைக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், அதுக்காகத்தான் நம்ம என்ன செய்றோம், நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக five thousand question and answer, ஐம்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் அண்ட் ஆன்சருடைய ஆன்லைன் டெஸ்ட் பேஜ். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ப்ரீ வெர்ஷன்ல தான் நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக. இந்த டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சிறப்புகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தேர்வு இருக்குது, அந்த தேர்வை எழுதுறோம். எழுதிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், தவறாக இருக்குது, திருப்பி ஒரு முறை அந்த தேர்வை எழுதலாம். அடுத்த கடைசியில் ஒரு முறை ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தேர்வை ஃபைவ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த தேர்வுக்கு என்று கால அளவு கிடையாது. ஸோ இந்த டைமுக்குள்ள நீங்கள் எழுதி முடிக்கணுங்கிற கால அளவு கிடையாது. உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம்னா டிஆர்பி எக்ஸாம் வரக்கூடிய தேர்வு வரைக்கும். இப்போ டிஆர்பி எக்ஸாம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் நம்ம கான்செப்டாக கொடுத்துருக்கோம். டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ள இந்த தேர்வை நீங்கள் எழுதிக்கலாம். அப்புறம் தள்ளி போனால் கூட நம்ம இந்த டேட்டை மாற்றி கொடுத்துருவோம்.
அப்போ ஃபைவ் டைம் அட்டன் பண்ணக்கூடிய இந்த தேர்வு, இதற்கு கால அளவு கிடையாது. நம்ம டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இந்த தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து முறை நம்ம எழுதிக்கலாம். நெட்வொர்க் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது ரீலோடு ஆகி, நெட்வொர்க் இருக்குன்னா ரீ ரீலோடு ஆகி மறுபடியும் டெஸ்ட்டுக்குள்ளேயே உங்களை கூட்டிகிட்டு போயிடும், கட்டாகாது. ஸோ அந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புகளானது நெட்வொர்க் ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிடையாது. சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஐம்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். இந்த ஐம்பதாயிரம் வினாக்கள் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு மேஜரில் தமிழ் மேஜருக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி மேஜருக்கு கொடுக்குறோம், தமிழ் ஹிஸ்ட்ரி. ஸோ இந்த ரெண்டு மேஜருக்குமே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டில் இருக்கும். அது போக உங்களுக்கு சைக்காலஜி எஜுகேஷன் சைக்காலஜி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு டென் தௌசண்ட் கொஸ்டின் நம்ம கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டென் தௌசண்ட் சொல்லி உங்களுக்கு பத்தாயிரம் வினாக்கள் இது ஜிகே. இது போக இன்னியும் அதிகரிக்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா நம்ம கூட்டி கொடுப்போம். ஆனால் இப்போதைக்கு ஐம்பதாயிரம் வினாக்கள் மேஜருக்கும் சைக்காலஜி எஜுகேஷன் ஜிகே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கோடை விடுமுறையாக இருக்கக்கூடிய மே ஒன்று முதல் இந்த தேர்வானது நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த தேர்வு எப்படி உங்களுக்கு வரும், நீங்கள் ஆல்ரெடி சேர்ந்திருக்கக்கூடிய Subi Dreams two thousand twenty five டீமில் டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரில் தான் உங்களுக்கு வரக்கூடியது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்குறோம்னா டாபிக் வைஸாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இப்போ டாபிக் வைஸாக உங்களுக்கு தேர்வு. இப்போ யூனிட் ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா அதில் என்னென்ன டாபிக் இருக்குது, அந்த டாபிக் வைஸான டெஸ்ட்டு பத்து யூனிட்டுக்குமே நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு கொடுத்துறோம். இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து unit wise unit wise test, unit வைஸா ஒவ்வொரு யூனிட் வைஸா. அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங் டெஸ்ட், ரெண்டு யூனிட் மூணு யூனிட்டை சேர்த்து ஜாயினிங் டெஸ்ட். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ இந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்டு இருப்போம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் அதை நீங்கள் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு வாய்ப்பானது இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஆக மொத்தத்தில் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இந்த மே ஒன்றுக்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. அது பிறகு உங்களுக்கு ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பை நம்ம நிப்பாட்டிடுவோம். டெஸ்ட்டுக்குள்ளே தான் நம்ம உங்களை கூட்டிகிட்டு போவோம். ஆகவே ஒவ்வொரு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் இதே மாதிரி நம்ம கொடுப்பதற்கு உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே வாய்ப்பை சுபிக்குழுவோடு இணைந்து பயணித்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டு வீக்லி ஒன் டே கொடுக்கக்கூடிய இந்த டெஸ்ட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு போயிட்டு இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது போக இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை உங்களுடைய ஃப்ரீ டைமில் ரிவிஷன் டெஸ்டாகவும் நீங்கள் எழுதி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் அடிப்படையான நோக்கம். அதில் உங்களுக்கு எந்த விதமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக கொடுக்க முடியும் அதை யோசனை பண்ணி தான் நம்ம ஒவ்வொன்றா உங்களுக்கு கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். மே ஒன்று முதல் தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த டெஸ்ட்டை நம்ம நினைச்சிரோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸுக்குள்ளே நம்ம போகிறோம். மொபைல் ஆப்ஸ்குள்ளே போகும்பொழுது நம்மளுடைய group Subi dreams two thousand twenty five team. So இந்த டீமில் தான் ஆசிரியர்களை நம்ம இணைச்சிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினோரு, நான் ஐநூறு ஆசிரியர்கள் தான் என்னுடைய கான்செப்டாக இருந்துச்சு. ஸோ அறுநூற்றி பதினோரு ஆசிரியர்கள் இது வரைக்கும் இதில் இணைஞ்சிருக்கிறீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டடி மெட்டீரியல் கண்டு ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டருக்குள்ளே நம்ம போகும் பொழுது, ஸ்டடி மெட்டீரியல்னு போகும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா economics, English, psychology, history, Tamil இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் இதுலேயே நம்ம கொடுத்துருக்குறோம். இதை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு நீங்கள் டெஸ்ட் பேஜில் டெஸ்ட் ஃபோல்டரை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃப்ரீ டெஸ்ட் வீக்லி ஒன் டேக்கு அதே பகுதியில் தான் வரும். ஆக மொத்தத்தில் சுபிக்குழுவில் இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு Question Bank இதுக்குள்ளேயே நம்ம கொடுத்துருக்கோம், அதையுமே நீங்கள் ஃப்ரீ டைமில் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். பிடிஎஃபாக இருக்குது, அதே மாதிரி மெட்டீரியல் இருக்குது, என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே இந்த பகுதியில் கொடுத்துருக்கோம். இனி ஜாகிரபிக்கும் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேத்தமெட்டிக்ஸுக்கும் நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது பிறகு காமர்ஸ், அப்புறம் சயின்ஸ் மேஜர்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுக்கறதுக்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம். ஆகவே இந்த ஃபோல்டரை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஃப்ரீ டெஸ்ட்டுங்கிறது உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஃபைவ் டைம் ரிப்பீட்டடாக எழுதி அரசு பணிக்கான வாய்ப்பை உருவாக்கிக்கலாம். இதற்கான சாம்பிள், அடுத்த டெஸ்ட்டு எப்படி இருக்கும், அந்த டாபிக் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக அடுத்த வீடியோவில் நம்ம கொடுக்குறோம். அது வரைக்கும் சுபிக்குழுவோடு இணைந்து தங்களுக்கான அரசு பணியை உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.